திருவள்ளூர் எம்ஜிஆர் நகர் பகுதியில் உள்ள மாதா சிலையின் மீது பெரிய பாறாங்கல்லை போட்டு மர்ம நபர்கள் அட்டூழியம். திருவள்ளூர் JN சாலையில் உள்ள புனித பிரான்சிஸ் சலேசியர் கிறிஸ்தவ தேவாலயத்திற்கு சொந்தமான உபகோவில் புனித ஆரோக்கிய அன்னை மாதா சிலை திருவள்ளூர் நகராட்சி பெரியகுப்பம் எம்ஜிஆர் நகரில் உள்ளது. எம்ஜிஆர் நகர், பூங்கா நகர், NGO colony உள்பட பல்வேறு பகுதிகளைச் சேர்ந்த கிறிஸ்தவர்கள் அவ்வழியாக செல்லும் போது மாதாவை வழிபட்டுவிட்டு உண்டியலில் காணிக்கை செலுத்திவிட்டு செல்வது வழக்கம். இந்நிலையில் இந்த சிலையின் கீழே உள்ள உண்டியலை உடைக்க முயன்று முடியாததால் ஆத்திரமடைந்த மர்ம நபர்கள் மாதா சிலையின் மீது பெரிய பாறாங்கல்லை வீசி கண்ணாடியை உடைத்துவிட்டு சென்றுள்ளனர். இது குறித்த தகவல் அறிந்த தேவாலயத்தின் பங்கு தந்தை கிளேமெண்ட் பாலா திருவள்ளூர் டவுன் போலீசில் புகார் அளித்ததன் பேரில் சப் இன்ஸ்பெக்டர் கண்ணன் நேரில் விசாரணை நடத்தினார். குடிபோதையில் உண்டியலை உடைக்க முயன்ற முடியாததால் மர்ம நபர்கள் இந்த நாச வேலையில் ஈடுபட்டார்களா என்ற கோணத்தில் போலீசார் விசாரித்து வருகின்றனர். எம்ஜிஆர் நகர் பகுதியில் கள்ளத்தனமாக மதுபானங்கள் விற்பனை செய்யப்படுவதால் மது அருந்திவிட்டு செல்லும் நபர்களால் இந்த சம்பவம் அரங்கேறி இருக்கக்கூடும் என அப்பகுதி மக்கள் தெரிவிக்கின்றனர். எனவே காவல்துறையினர் தீவிர விசாரித்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் அப்பகுதி மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.